இந்த நாளுக்குரிய வேத வசனம் பிலிப்பியருக்கு எழுதின புத்தகம் 4வது அதிகாரம் 5வது வசனம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வசனத்தின்படியாக இந்த நாளில் நாம் எல்லாவற்றையும் தேவனிடத்திலே கரத்திலே கொடுத்து விடுவோம். அவர் எல்லாவற்றையும் கேட்டு நம்மை விசாரித்து நம்முடைய குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி போட வல்லவராயிருக்கிறார். ஆகினால் என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த அருமையான நாளில் இந்த வசனத்தின்படியாக நம்மை பூரணமாய் ஒப்பு கொடுப்போம். ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான நாளில் உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் உம்முடைய சமூகத்தை நாடி வருகிறோம். என்னுடைய கவலைகள், என்னுடைய தேவைகள், என்னுடைய இல்லாமை எல்லாவற்றையும் உம்முடைய சமூகத்தில் சொல்லுகிறோம். ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன்.